வணக்கம். வரலாறுல சில சமயம் ரொம்ப விசித்திரமான விஷயங்கள் நடக்கும் இல்லையா? சம்பந்தமே இல்லாத மாதிரி தெரிகிற சில விஷயங்கள் ஒரு நூல்ல கோர்த்த மாதிரி ஒன்னா இணைஞ்சிருக்கும். இன்னைக்கு நாம அப்படி ஒரு முடிச்சதான் அழிக்க போறோம். கணித மேதைகளோட மறைக்கப்பட்ட வாழ்க்கைகள், அவங்க எல்லாரையும் ஒன்னா சேர்க்கிற ஒரு தேதி. வாங்க, இந்த மர்மமான கதைய நாம இப்ப பார்க்கலாம்.
முதல்ல நாம பார்க்க போறது ஒரு ரஷ்ய புரட்சிகர பயங்கரவாதி. ஜார் மன்னரோட ஆட்சிக்கு எதிராக உழவு வேலை பார்த்தவர், சதித்திட்டம் தீட்டினவர். சொல்லப்போனா அவரோட வாழ்க்கை முழுக்க ரகசியமும் ஆபத்தும் தான்.
அடுத்தது ஒரு விக்டோரியன் காலத்து வழக்கறிஞர். நாள் முழுக்க சட்ட புத்தகங்களையும் ஆவணங்களையும் புரட்சிக்கிட்டு இருந்தவர். கணித உலகத்துக்கும் இவருக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கை.
மூணாவதா ஒரு பெண். 19ஆம் நூற்றாண்டுல பெண்கள் படிக்கிறதுக்கே பல தடைகள் இருந்த ஒரு காலத்துல அந்த தடைகளையெல்லாம் உடைச்சு கல்வி உலகத்துல பெண்களுக்கு ஒரு புது வழியை காட்டின ஒரு முன்னோடி.
ஒரு புரட்சிகர பயங்கரவாதி, ஒரு வழக்கறிஞர், அப்புறம் பெண்களோட கல்விக்காக போராடின ஒருத்தர். இவங்க மூணு பேருக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத மாதிரி இருக்குல்ல? ஆனா இருக்கு. அவங்க எல்லாரையும் இணைக்கிற அந்த ஒரு விஷயம் கணிதம். அதோட அவங்க எல்லாருமே பகிர்ந்துக்கிற ஒரு குறிப்பிட்ட தேதி. வாங்க, இந்த சுவாரஸ்யமான கதையை தெரிஞ்சுக்கலாம்.
சரி, நாம முதல்ல அந்த புரட்சிகர கணித மேதையை பத்தி பார்ப்போம். Alexander bell. இவரோட கதை தான் இருக்கிறதுலேயே ரொம்ப ஆச்சரியமான ஒண்ணு. ஏன்னா அவர் வாழ்ந்தது ஒன்னு இல்ல, ரெண்டு வாழ்க்கை.
இத கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பக்கம் Sergei Degaev, ரஷ்யால ஜார் மன்னருக்கு எதிரா சதித்திட்டம் போடுற ஒரு புரட்சிக்காரர், ஒரு கொலையாளி, இரட்டை உளவாளி. இன்னொரு பக்கம் அலெக்சாண்டர் பெல், அமெரிக்கால இருக்கிற ஒரு மரியாதைக்குரிய பேராசிரியர். அவரோட மாணவர்கள் அவரை ஜாலி லிட்டில் பெல்னு செல்லமா கூப்பிடுறாங்க. எப்படி ஒரு கொலைகார புரட்சிக்காரர் ஒரு அன்பான பேராசிரியரா மாற முடியும்? உண்மையிலே நம்பவே முடியல இல்லையா?
அவரோட வாழ்க்கைய பாருங்க. 1881ல ஜார் படுகொலையில சம்பந்தப்பட்டிருக்காரு. 1883ல போலீஸ் தலைவரையே கொன்னுட்டு ரஷ்யாவை விட்டு தப்பிச்சு ஓடுறாரு. அதுக்கப்புறம் 1891ல அமெரிக்காவுல அலெக்சாண்டர் பெல் அப்படிங்கிற பேர்ல ஒரு புது வாழ்க்கையை தொடங்குறாரு. அங்க போய் 1897ல கணிதத்துல முனைவர் பட்டம், அதாவது PhD வாங்குறாரு. அவரோட அந்த இரட்டை வாழ்க்கை கடைசியா ஜனவரி 26, 1921ல முடிவுக்கு வருது.
சரி, புரட்சிக்காரர் கதை ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கணிதத்துல பெரிய ஜாம்பவான்களா இருந்த ரெண்டு பேரை பத்தி பார்க்கலாம். ஆனா சுவாரஸ்யம் என்னன்னா, அவங்க பகல் நேரத்துல செஞ்ச வேலைக்கும் கணிதத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இந்த நம்பரை பாருங்க, 250. இது என்ன தெரியுமா? மேட்ரிக்ஸ் தியரியை கண்டுபிடிச்ச Arthur Cayley முழு நேரமா 14 வருஷம் வழக்கறிஞரா வேலை பார்த்துக்கிட்டே வெளியிட்ட கணித கட்டுரைகளோட எண்ணிக்கை. அதாவது சட்டம் அவரோட தொழில், ஆனா கணிதம் தான் அவரோட உயிரா இருந்திருக்கு. இங்க இருக்கிற இந்த மேற்கோள் ஹென்றி பிரிக்ஸ் ஜான் நேப்பியரை முதன் முதல்ல சந்திச்சப்ப சொன்னது. அதாவது, உங்களை பார்க்கறதுக்காகவும் வானவியலுக்கு ரொம்ப உதவியா இருக்கிற இந்த லாகரிதங்களை எப்படி கண்டுபிடிச்சீங்கன்னு தெரிஞ்சுக்கவும் தான் இவ்வளவு தூரம் பயணம் செஞ்சு வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. நேப்பியர் லாகரிதத்தை கண்டுபிடிச்ச உடனே அதோட முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்ட பிரிக்ஸ் அதை இன்னும் மேம்படுத்தி உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்த்தாரு. அவங்க சந்திப்பு கணித வரலாற்றுல ஒரு பெரிய திருப்புமுனை.
இப்ப விஷயத்துக்கு வருவோம். இந்த ரெண்டு பேருமே, அதாவது ஆர்த்தர் கேலியும் ஹென்றி பிரிக்ஸும் நம்மளோட அந்த மர்மமான தேதியோட சம்பந்தப்பட்டவங்க. ஆர்த்தர் கேலி இறந்தது ஜனவரி 26, 1895. Henry Briggs இறந்தது ஜனவரி 26, 1630. பாருங்க, ஒரே தேதி, ஆனா பல நூறு வருஷ இடைவெளி. சரி, இந்த ஜனவரி 26ஆம் தேதி பெரிய ஜாம்பவான்களோட மட்டும் முடியல. கணித உலகத்துல புதுசா பல விஷயங்களை செஞ்சு தடைகளை உடைச்ச சில முன்னோடிகளையும் இந்த தேதி நம்மளுக்கு ஞாபகப்படுத்துது. உதாரணத்துக்கு ஆமி ரேசன். இவங்க ஜனவரி 26, 1861ல பிறந்தாங்க. அப்போதைய நியூயார்க் கணித சங்கத்துல, அதாவது இப்போதைய அமெரிக்கா கணித சங்கத்துல உறுப்பினரா சேர்ந்த முதல் 7 பெண்கள்ல இவங்களும் ஒருத்தர். யோசிச்சு பாருங்க, அந்த காலத்துல ஆண்கள் மட்டுமே ஆதிக்கம் செஞ்ச ஒரு துறையில ஒரு பெண் உறுப்பினராகிறது எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ நம்ம இன்னொரு முன்னோடியை பத்தி பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி கோல்டன் ரேஷியோ, அதாவது தங்க விகிதம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இது ஏகதேசம் 1.618க்கு சமமான ஒரு எண். கலை, கட்டிடக்கலை, இயற்கைன்னு எல்லாத்துலயும் இருக்கிற அழகையும் சமச்சீரையும் குறிக்கிற ஒரு மேஜிக்கல் நம்பர்னு சொல்லலாம். சரி, அந்த கோல்டன் ரேஷியோவோட கதை எங்க வருதுன்னா வேரா ஸ்பினாடல் கிட்ட தான். இவங்க ஜான்வரி 26, 2017ல இறந்தாங்க. இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, கோல்டன் ரேஷியோ மாதிரியே இன்னும் நிறைய விகிதங்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. அதாவது சில்வர் ரேஷியோ, பிரான்ஸ் ரேஷியோன்னு ஒரு மெட்டாலிக் நம்பர்ஸ் குடும்பத்தையே உருவாக்குனாங்க. இது மூலமா கணிதத்தையும் டிசைனையும் இயற்கையும் இன்னும் புது விதமா இணைச்சாங்க.
அது மட்டும் இல்ல, வேரா ஸ்பினாடல் இன்னொரு விதத்திலையும் ஒரு முன்னோடி. பியூனஸ் ஆயர்ஸ் பல்கலைக்கழகத்திலிருந்து கணிதத்துல PhD பட்டம் வாங்கின முதல் பெண்ணே இவங்க தான். இது அவங்களோட திறமைக்கு ஒரு பெரிய சாட்சி.
சரி, நாம இப்போ ஒரு புரட்சிக்காரர், ஒரு வழக்கறிஞர், சில முன்னோடிகள்னு தனித்தனியா பார்த்தோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்ப்போம். இந்த ஜனவரி 26ஆம் தேதி அப்படி என்னதான் மேஜிக் பண்ணிருக்குன்னு பார்க்கலாமாங்க. இங்க பாருங்க, இந்த டைம்லைன் ஒரு சாதாரண டைம்லைன் இல்ல, இது விதியோட ஒரு விளையாட்டுன்னு சொல்லலாம். ஒரே ஒரு நாள், ஜனவரி 26, இந்த ஒரு தேதி 1230ல ஹென்றி பிரிக்ஸ்ல ஆரம்பிச்சு 2020ல லூயிஸ் நிரன்பர்க் வரைக்கும் பல நூற்றாண்டுகளா கணித மேதைகளை இணைச்சிருக்கு. இது எப்படி வெறும் தற்செயல் நிகழ்வா இருக்க முடியும்? நாம இன்னைக்கு பார்த்த இந்த ஜனவரி 26 கிளப்ல இருக்கிறவங்கள பாருங்க. ஹென்றி பிரிக்ஸ், ஆர்த்தர் கேலி, புரட்சிக்காரர் அலெக்சாண்டர் பெல், முன்னோடி ஆமி ராசன், வேரா ஸ்பினாடல், இவங்க எல்லாருமே கணித மேதைகள் தான். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம். இதுல இருந்து என்ன தெரியுது? கணிதவியலாளர்கள்னா இப்படிதான் இருப்பாங்கன்னு எந்த ஒரு வட்டத்துக்குள்ளேயும் அவங்கள அடக்க முடியாது. கணிதத்துக்கு பல முகங்கள் இருக்கு. இன்னைக்கு நாம ஜனவரி 26ஆம் தேதிக்கு பின்னாடி இருக்கிற இந்த ஆச்சரியமான கதைகளை பார்த்தோம். ஆனா இது மனசுல ஒரு கேள்வியை எழுப்புது. இதே மாதிரி ஒரே ஒரு தேதியால இணைக்கப்பட்ட இன்னும் நாம கண்டுபிடிக்காத எத்தனை மறைக்கப்பட்ட கதைகள் இந்த உலகத்துல இருக்கும்? ஒருவேளை நம்ம பார்க்கிற வரலாறு வெறும் மேலோட்டமானது தானா? அதுக்குள்ள இன்னும் எத்தனையோ புதிரான விஷயங்கள் இருக்கலாம் இல்லையா?